வணக்கம். நீங்கள் ஓமனில் வாழ்கிற தமிழராக நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஓமனில் தொழில் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இன்டர்ன்ஷிப் உங்களுக்கு இருந்தால், அதாவது ஓமனில் இருக்கக்கூடிய தமிழர்களோட சேர்ந்து நீங்கள் ஆரம்பித்து பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தால், தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து தொழில் ஆரம்பித்து பண்ணும்போது, பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அப்படி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா, இந்த ஃபே இந்த இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா ஓமன் தமிழர் வணிகக் குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. அப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களை மாதிரியே இருக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஓமனில் இருக்கிற தமிழர்கள், ஓமனில் உங்களை மாதிரியே வந்து தமிழர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட பார்ட்னர்ஷிப் சேர்ந்து பண்ணணும்னு நினச்ச நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த குரூப்பில் சேர்ந்துருப்பாங்க. நீங்களும் அவங்களும் வந்து ஃபர்தராக அந்த குரூப் மூலமாக மீட் பண்ணி அறிமுகமாகி நீங்கள் ஒன்றா சேர்ந்து தொழில் ஆரம்பிச்சு பண்ணிக்கலாம். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது அதோட எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஸ்பீடு அதிகமாக இருக்கும், ரீச் அதிகமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் தொழில் ப பண்ணுறதுக்கு. மேலும் இந்த இந்த குரூப் மூலமாக நாங்கள் பார்த்திங்கன்னா அதிகம் லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்கள், பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுவோம். அதில் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு அதிகமாக லாபம் கொடுக்குதுன்னு தோ தோணுதோ அதை நீங்கள் வந்து நீங்கள் ஆரம்பித்து பண்ணிக்கலாம் ஓமனில். மேலும் இந்த இந்த குரு இந்த குரூப்பில் இருக்கிறவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் ஆரம்பித்து பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். தனியாக பண்ணுறதுங்கிறத விட ஒன்று சேர்ந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும், எஃபெக்ட்டும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ரீச் அதிகமாக இருக்கும். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நல திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.